இடம் அடியார் படுந்துயராயினவெல்லாம் நிலந்தரச் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினுமாயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவினு நாமம் என்றென்றும் எம்பெருமான் அனுக்கிரகத்தினாலே நம்முடைய நாடக ஏஜென்ட் முரளி அவர்களுடைய இந்த கலைப்பணி சிறந்து விளங்க வேண்டும். மேன்மேலும் எங்கள் எறையூர் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றத்திற்கு தாம்பூலங்கள் நிறைய போட வேண்டும். அப்படி போட்டு எங்கள் நாடக மன்றத்தை சிறப்பாக மேலும் சிறப்பாக ஓங்கச் செய்ய வேண்டும். மேலும் அவருடைய அனுக்கிரகத்திலே என்னுடைய இஷ்ட தெய்வமான திருப்பதி வெங்கடாஜலபதி ஏழுமலையான் திருவேங்கடமுடையானும் பத்மாவதி தாயாருடைய அனுக்கிரகம் பெற்று வாழ்வாங்கு வாழணும். வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனார்கண்டான் கனார்கண்டேன் தோழினான் என்ற வண்ணம் அவருக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று பெருமாளையும்
எதுடா தேவராஜா? சரி, இந்தாப்பா சாமி வண்டி டீசல் போட 25.
சே, சிரிப்பு தான் கல்யாணம் ஆகணும்னு தான்.
பிரார்த்தித்து வாழ்த்து கூறுகிறேன். கோவிந்தா.
கோவிந்தா, கல்யாணம் ஆகணும் கோவிந்தா போட்டியே.
மேலும் என்னுடைய எறையூர் முத்தமிழ் நாடக மன்றத்தின் மேனேஜராக நிர்வாகியாக விளங்கக்கூடிய கண்ணன் அவர்களும் மற்றும் இந்த கம்பெனியிலே சூரவேஷம் வில்லன் நடித்து மிக சிறப்பாக நடித்து கொண்டிருக்கக்கூடிய கடவம்பாக்கம் ஆவடிப்பூர் அருகாமையில் உள்ள கடவம்பாக்கம் கண்ணன் அவர்களும் நகைச்சுவை நடிகர் நம்முடைய அசோக்நாதன், அசோக் கடவம்பாக்கத்தைச் சேர்ந்த அசோக் அவர்களும், மேலும் விழுப்புரத்தைச் சேர்ந்த
ஏப்பா, ஏதாவது புக் பண்ற மாதிரி இருந்தா என்ன கேட்காத பண்ணாத. என்ன நீ பாட்டு பண்ணிட்டு போற, நான் அட்வான்ஸ் வாங்கிட்டு போறேன்.
வணக்கம் சொல்லுமா.
திருநங்கையாக விளங்கக்கூடிய சொந்த முடியிலே உங்களுக்கு காட்சி தரக்கூடிய கிருஷ்ண என்று சொல்லக்கூடிய சுவாதி அவர்களும் மற்றும் நம்முடைய நாடக கம்பெனி ஆசிரியர்கள், மேனேஜர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாடகங்களை சிறப்பாக நடத்தி தருகிறோம் என்று கூறிக்கொண்டு இந்த நாடக ஏஜென்ட் அட்டை போடுகிறோம். லட்சுமி ரமண கோவிந்தா கோவிந்தா.
எம் முரளி நாடக ஏஜென்ட் நல்லா ராட்டி ஃபுல்லாக.
எம் முரளி.